நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற சொல்லை உறுதிப்படுத்தும் வகையில் நாட்டில் உள்ள ஒவ்வொரு மனிதருக்கும் சிறந்த மருத்துவம் மற்றும் குறைந்த விலையிலான சிகிச்சை வழங்குவதற்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் உருவாக்கப்பட்ட மக்கள் மருந்தகம் திட்டம். இந்த மருந்தகங்களில் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இதயம் சம்பந்தப்பட்ட மற்றும் உடல் உறுப்பு அறுவை சிகிச்சை மற்றும் பெண்களுக்கு கர்ப்பகால அறுவை சிகிச்சைக்கு பின்னர் தேவையான மருந்துகள் என 1600க்கும் மேற்பட்ட மருந்து மாத்திரைகள் மலிவான விலையில் கிடைப்பதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
இந்த மக்கள் மருந்தகம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த மக்கள் மருந்தகத்தில் ஒரு பயனாளி. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுகருக்காக மெடிசன் வாங்குகிறோம். கிளிம்டா MV2 இந்த மெடிசன் பார்த்தீங்கன்னா வெளியே மருந்தகத்தில் பார்த்தீங்கன்னா 197 ரூபா. இந்த மக்கள் மருந்தகத்தில் வாங்கும்போது வெறும் 57 ரூபா வருது. இதனால் நான் வந்து மிக பயனாளியாக இருக்கிறேன்.
மக்கள் மருந்தகத்தில் 2 பேர் பயனடைகிறாங்க. முதலாவதாக என்னுடைய அம்மா, வயது 70-75 வயசில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கு வெளியில் டேப்லெட்டெல்லாம் வாங்கினா மாதம் 3000 ரூபாய்க்கு மேலே செலவாகுது. இப்போ இங்கே வாங்கிறதுனால ஒரு 1000 1200 ரூபாய்க்குள்ளவே வருது. அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் இருக்காங்க, அவங்க சுகர் பேஷண்ட்டு. அந்த சுகருக்கு உண்டான அந்த நீரிழிவுக்கு உண்டான மருந்தெல்லாம் வந்து மக்கள் மருந்தகம் மூலயமா நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி ஐயா மூலயமா இந்த திட்டத்தை கொண்டு வந்ததுனால எங்கள் பகுதியில் இருக்கிற எல்லாருமே சிறப்பாக பயனடைகிறாங்க.
இந்த மாதிரி மக்கள் வந்து இதனால் ரொம்ப பயனடைகிறாங்க. இதே வெளியே ரொம்ப 1000 ரூபாய், 2000 ரூபா, 3000 ரூபாய்க்கு காசு கொடுத்து வாங்கிட்டு இருந்த மக்கள் எல்லாம் இப்போ நம்ம மெடிக்கல் வந்ததுலேருந்து ஒரு 500ருவால 1000 ரூபால முடிச்சிடுறாங்க எல்லா மெடிசனுமே. இங்கே வந்து வெளியே வாங்குற மெடிசன் எல்லாமே இங்கே 200 ரூபாய்க்கு வாங்குறீங்களா, நம்ம கடையில் 30 ரூபா 40 ரூபால முடிஞ்சிடும் எல்லா மெடிசனுமே. இது வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க மக்கள். இந்த மாதிரி வெளியே அதிக ரேட்டு கொடுத்து வாங்கி கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இப்போ இது பிரதமர் ஐயா ஓப்பன் பண்ணதுலேருந்து இந்த இடத்துல நல்லா இப்போ எல்லாம் ரொம்ப நல்லா பயனடைகிறாங்க வாங்கி மெடிசன் வாங்கி.
மத்திய அரசின் மக்கள் மருந்தகங்களில் கிடைக்கும் விலை குறைந்த தரமான மருந்துகளால் மக்கள் மிகுந்த பலனை அடைந்துள்ளனர் என்பதே உண்மை. டிடி தமிழ் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் AK Dhanasekaran.